வார்த்தை அழகாக சொல்லுகிறது, மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்க கூடாது. குற்றவாளி என்று ஒரு மனுஷனுக்கு தீர்ப்பு கொடுக்கிற அதிகாரம் ஆண்டவர் எனக்கும் உனக்கும் கொடுக்காதபடியினால் என்கிற வாயை திறந்து யாரையும் உதவாதவன் குப்பவாளி, குற்றவாளி, அது இது என்று சொல்லி ஒரு நாளும் நியாயம் தீர்க்க கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நியாய தீர்ப்பின் சிங்காசனம், நியாய தீர்ப்பின் கதிரை இன்றைக்கும் ஆண்டவரிடமே இருக்கிறது.
ஆமென்.
இந்த உலகத்திலே ஒரு நீதிபதி இருப்பார். அந்த நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுப்பார். அந்த தீர்ப்பு லோயர்களுடைய வாதத்தின்படி இருக்கும், சாட்சியங்களின் அடிப்படையில் இருக்கும். பல தீர்ப்புகள் சரியாக இருந்தாலும் சில தீர்ப்புகள் பிழையாக கூட இருக்கிறது உண்டு. ஆனால் உலகத்தின் தீர்ப்புகள் மாறினாலும் பரலோகத்தின் தீர்ப்பு ஒரு நாளும் மாறாது.
ஆமென்.
அந்த தீர்ப்பின் கதிரையில நானும் இருக்கக்கூடாது, நீங்களும் இருக்கக்கூடாது.
ஹல்லேலூயா.
ஒருவன் பாவம் செய்தால், ஒருவன் குற்றம் செய்தால், அவன் பாவம் செய்தான் என்று நீ சொல்ல முடியும். அவனுடைய பிழையை அவனுக்கு உணர்த்த முடியும். ஆனால் அவன் குற்றவாளி என்று உன்னால் தீர்க்கவே முடியாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் கண்ணில இருக்கிற உத்திரத்தை உணராமல் மற்றவன் கண்ணில இருக்கிற துரும்பை நீ பார்க்க கூடாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மற்றவங்களை குற்றவாளிகள் என்று மற்றவர்களை குறித்து எப்பொழுதும் குறை சொல்லுவதில் தான் நம்முடைய நேரங்கள் செலவழிந்து போய் கொண்டிருக்கிறது. யாரை பற்றி குற்றவாளி என்று சொல்லுகிறோம்? என்னுடைய மனைவியை குறித்து நான் சொல்லுகிறேன். என்னுடைய மனைவி யாரை குறித்து சொல்லுகிறார்? கணவனை குறித்து சொல்லுகிறார். பிள்ளைகள் பெற்றோரை குற்றம் சாட்டுகிறார்கள், பெற்றோர் பிள்ளைகளை குற்றம் சாட்டுகிறார். ஆவிக்குரிய பிள்ளைகள் போதகரை குற்றம் சாட்டுகிறார்கள், போதகர் ஆவிக்குரிய பிள்ளைகளை குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ ஒருபோதும் உன்னுடைய வாயினால யாரையும் நியாயம் தீர்க்க கூடாது.
ஆமென்.
ஏனென்றால் கொலை குற்றவாளியாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் ஒரு கள்ளன் மனம் திரும்பினான்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
கடைசி நேரத்தில் ஒரு கள்ளன் திருந்தவில்லை, ஆனால் ஒரு கள்ளன் திருந்தினான். யாருக்கு தெரியும்? இந்த நாவினால என்னை நீ துதிக்கிறாய், இந்த நாவினால நீ மற்றவர்களை என்ன செய்கிறாய்? சபிக்கிறாய்.
என்னை துதிக்கிற இந்த வாயினால, என்னை ஆராதிக்கிற இந்த உதட்டினால நீ மற்றவர்களை என்ன செய்யக்கூடாது? சபிக்க கூடாது. கர்த்தர் உங்களுடைய உதடுகளை கவனிக்கிறார்.
Amen, Jesus.
உங்களுடைய வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் வரட்டும், இரக்கமுள்ள வார்த்தைகள் வரட்டும், பரிசுத்தமான வார்த்தைகள் வரட்டும், விசுவாசமான வார்த்தைகள் வரட்டும்.
Amen. Hallelujah. Amen. Amen.
மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும், அல்லேலூயா.
Oh yes. Hallelujah.
தாவீது என்ன சொல்லுகிறார்? மரண இருளின் பள்ளத்தாக்கு, அல்லேலூயா.
Hallelujah.
நான் எங்க நடக்கிறேன்? மரண இருளில. ஆனா அடுத்தது என்ன சொல்லுகிறார்? பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது.
Hallelujah.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது.
Amen. Amen.
அப்படி அவர் என்ன சொல்லுகிறார்? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
Amen.
சொல்லுங்க, தேவரீர். நான் சொல்ற மாதிரி கையை அசைச்சு சொல்லுங்க, தேவரீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
தேவனே, தேவரீ, தேவரீ என்னோடு கூட இருக்கிறீர்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் தேற்றும்.
ஹல்லேலூயா. என்னை ஆற்று.
ஹல்லேலூயா. என்னை ஆற்றும்.
ஆமென். ஆண்டவற்ற பிள்ளைகள் நம்பிக்கையோடு கதைக்க வேண்டும்.
Amen, Jesus.
ஆண்டவற்ற பிள்ளைகள் நம்பிக்கையோடு பேச வேண்டும்.
Hallelujah.
ஆண்டவற்ற பிள்ளைகள் விசுவாசத்தை பேச வேண்டும்.
Amen.
கர்த்தர் மகிமைப்படுவார்.
Hallelujah.
ஆகவே நம்முடைய வாயினால செய்யக்கூடிய முதலாவது பாவம் மற்றவர்களை குற்றவாளிகளாய் தீர்ப்பது. இரண்டாவது